அந்த குரு மகான் அவருடைய அருள் பார்வை நம்ம மேல படணும்னு சொன்னா நம்ம எல்லாரும் உள்ள தூய்மையோட ஒன்றுபட்ட மனசோட ஒற்றுமையோட எல்லாரும் நம்ம குருநாதர் குழந்தைகள் இடத்துல பாட்டி அவர் அருளை பெறும். நம்ம என்னைக்கு விஷப்புத்தியும் பகமை மனப்பான்மையும் கருத்து வேறுபாடும் அகங்காரமும் ஆணவமும் நம்ம மனசுல குடிகொண்டிருக்குமே ஆனால் நிச்சயம் நமக்கு குரு அருள் கிடைக்காது. அதே போல ஒரு மனிதனை நாங்க பாரம் எடுத்து தீட்சை கொடுக்கிற நேரம் அவனுக்கு புண்ணியதானம் பண்ணி அவனை சுத்திகரிச்சு எங்களெல்லாம் பா பாவங்கள் கர்மங்கள் சாபங்கள் சித்த சம்சாரத்துல பதிஞ்சிருக்க பாவ சம்ஸ்காரங்கள் எல்லாம் எரிச்சு சுத்தமாக்கி பல கடன் சாதனைகள் எல்லாம் கொடுத்து நாங்க அதுக்கு தகுதியான பிறகுதான் குருநாதர் சரசுல கையை வச்சு ஆசீர்வதிப்பார். குருநாதர் சன்னிதான ஸ்தானத்துல நாங்கள் கிளியும் பாம்பும் ஒன்னாக இருக்கணும், சிங்கமும் ஆடும் ஒரே குளத்துல போய் தண்ணி பருகும். அவர்கள் மகரிஷிகளும் அதுல போய் கமண்டலத்துல தண்ணி ஏந்திக்கிட்டு வருவாங்க. சிங்கமும் இருக்கும் ஆடும் இருக்கும், ஒன்றும் செய்ய இயலாது. அஹிம்சா தர்மத்தை கடைபிடிச்சிருக்கார்கள், ஹிம்ச தர்மத்தை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் எதுவுமே செய்யாது. நாங்கெல்லாம் காடு மலைகள்ல இருக்கும் போதெல்லாம் பாம்பு பூரான் தேள், ஒவ்வொரு பூரானும் உலக்கு அளவு இருக்கும். எத்தனை விஷப்பாம்புகள், எத்தனை பயங்கர பிராணிகள், அது படத்துல காணாத டிஸ்கவரி சேனல்ல காணாத பறவைகளும் மிருகங்களும் பயங்கர இதுகளும் இருக்க இடத்துல முருகேவான்னு நினைச்சு நாங்க போய் அடைய வேண்டியதெல்லாம் அடைஞ்சோம். நீங்க இந்த இடத்துல இருந்து அதை பண்ணணும். நாங்க எப்போ ஒரு மூணு மாசம் போய் உங்களுக்காக காடு மலையில் அலையிறோம். எத்தனை துன்பங்கள் எத்தனை கஷ்டங்கள் அது உங்களுக்கு தெரியாது. அதனால இந்த குரு மந்திரத்தை இவ்வளவு நான் சொல்ல வேண்டிய காரணம், சும்மா குரு மந்திரம் ஜபிங்க அருள் கிடைக்கும்னு சொல்ல வேண்டாம். அதனுடைய மகிமையை நீங்க தெரியணும். அதை நீங்க அதை பெறணும். நீங்க இது மேலும் மேலும் நம்ம பாவத்தை சம்பாதிக்கிறதுக்கு கூடாது. குரு முன்னுக்கு நம்ம எல்லாமே பறந்துடணும். ஒரு சூரியன் இடத்துல போய் நின்று இருள், சூரிய பகவானே என்னுடைய இருளை அகற்றுவாய் என்று கேட்ட மாதிரி இருக்கு. சூரிய பகவானிடத்துல போன பிறகு அந்த இருள் இருள் அங்கே இல்லை, இருள் அகன்று விடுகிறது. அதுபோல குருவினுடைய முன்னே எழுந்தி எழுந்தருளி மீண்டும் குருவின் முன்னுக்கு எழுந்து நின்று வழிபடுற நேரம் அவனுடைய பாவங்களும் தோஷங்களும் கர்மங்களும் கோபங்கள் காம குரோத லோப மோக அகங்காரமான அந்த பஞ்ச விகாரங்களும் எரிஞ்சி சாம்பலாகணும். அந்த குரு பக்தியோட இருப்பு தன்மையோடு அவன் முன்னுக்கு இருந்தார். அது இல்லைன்னா மேலும் பாவம் தான் சாபம் தான். அப்படியே ஒரு குருவுக்கு சீடர்களும் உண்மையான விசுவாசமான ஒரு குரு சீடர் அமைய மாட்டார்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்பொழுது குரு மறைவார், அவருடைய சிம்மாசனத்தில் நம்ம அமர்வோம் என்று நினைத்திருக்கிறவர்கள் சீடர்கள் அல்ல. அப்படி குரு சமாதியானாலும் அந்த எண்ணம் உள்ள சீடர்கள் அவர்களுக்கு கடைசி கிரியை செய்ய முடியாது. அந்த குரு அருள் என்னைக்கும் எந்த எத்தனை ஜென்மத்துக்கும் அந்த குரு அருள் கிடைக்க முடியாது.
குரு அருளால அன்னைக்கு நான் நேற்று எல்லாம் கதை சொன்னேன் உங்களுக்கு. குருவினுடைய அருளால எத்தனை எத்தனை பேர் எல்லாம் பண்ணிட்டாங்க. உலகத்துக்கு பயப்படக்கூடாது. அவரை சரணடைஞ்ச அனைத்து காரியங்களும் சித்தியாகும். நம்ம ஏதோ படிக்கிறோம், இங்கே உத்தியோகத்துல பண்றோம்னு சொன்னீங்க, எல்லாம் வேண்டாம். எல்லாம் குருவுக்கு அர்ப்பணமா பண்ணியிருக்க. மனைவி நீ கொடுத்த பிச்சை, குழந்தை நீ கொடுத்த பிச்சை, கணவன் நீ கொடுத்த பிச்சை, நான் பட்டு படிச்சு பெற்ற பட்டமும் நீ கொடுத்த பிச்சை, எனக்கு உத்தியோகம் அமைந்தா அதுவும் நீ கொடுத்த பிச்சை, அன்றாடம் நான் சாப்பிடுற கஞ்சியும் நீ கொடுத்த பிச்சைன்னு அவருக்கே அர்ப்பணப்பாகி, அது சொல்றது குரு அர்ப்பணம், அது ஈஸ்வர அர்ப்பணம், எல்லாம் நீயே, நான் ஒண்ணும் இல்லை. நீ நீ அதாவது நீ ஆட்டு வைக்கிறபடி நீ ஆடுறதுக்கு நான் தயார் இருக்கேன். அவனன்றி அணுவும் அசையாகணும்னு எல்லாம் சொல்லுவாங்க, வாயார சொல்லுகிறாங்க. கண்ணை நம்ம மூடுறதும் முழிக்கிறதும் கேட்கறதும் சாப்பிடுறதும் சொல்கிறதும் வாழ்றதும் அவன் அருள் இல்லாம இயலாது. ஒரு பேரின்பத்தை என்னைக்கு நிலையாக இருந்து சாகாவரம்னு சொல்லுவாங்க. அவங்க உடல் நீத்து உடல் வாழ்க்கையை நீத்து அவங்க சாவுறது இல்லை. ஜீவ சமாதியில இருக்கிறாங்க ராகவேந்திர சுவாமிகள், சிவானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் போன்றவர்கள் எல்லாம். அவர்கள் உடல் மறைந்து விட்டதே எல்லாமே அவங்களுடைய.